42வது வார்டு கவுன்சிலர் மேம்பாட்டு நிதி 29 லட்சத்தில் நவீன உடற்பயிற்சி கூடம் திறக்கப்பட்டது. சென்னை தண்டையார்பேட்டை சேனியம்மன் கோவில் தெருவில் 42வது வார்டு பகுதியில் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் கோரிக்கையை ஏற்று மாமன்ற உறுப்பினர் ரேணுகா செல்வம் வார்டு மேம்பாட்டு நிதி 29 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட நவீன உடற்பயிற்சி கூடத்தை RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் JJ Ebenezer திறந்து வைத்தார். இதில் மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், 42வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ரேணுகா செல்வம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வடசென்னை மாவட்ட செயலாளர் வெங்கடேஷ், AITUC Vadachennai தலைவர் MS மூர்த்தி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி RK நகர் பகுதி செயலாளர் M Jaishankar, Vadachennai மாவட்ட தலைவர் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் M Kaveri Selvan, 42வது வார்டு வட்டச் செயலாளர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சூர்யா, 38வது வார்டு வட்டச் செயலாளர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ராஜா மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர், சேனியம்மன் கோவில் பகுதி மக்கள், இளைஞர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் காலையில் இளைஞர்களுக்கும் மாலையில் பெண்களுக்கும் இரு வேளைகளாக உடற்பயிற்சி செய்வதற்காக இந்த கூடம் அமைக்கப்பட்டுள்ளதாக MLA தெரிவித்தார்.